ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஒரு வீடியோ எடுத்து வந்திருக்கேன். என்னென்னா, நேற்று வந்துட்டு மிட் வீக் எவிக்ஷன் சொல்லிட்டு ஒரு விஷயத்தை வந்து நம்ம bigboss திடீர்னு அனௌன்ஸ் பண்ணதுலேருந்து வெளியில் இருக்கிற ஆடியன்ஸாக இருந்தாலும் சரி, உள்ளே இருக்கிற ஹவுஸ்மேட்ஸாக இருந்தாலும் சரி, பயங்கர ஷாக் ஆகிட்டாங்க. காரணம், இந்த வாரம் சனிக்கிழமை தான் வரும்னு சொல்லிட்டு எல்லாருமே கொஞ்சம் என்ஜாயபுளாக இருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த டான்ஸ் மாரத்தான் சூப்பராக போச்சு. அதில் ஃபர்ஸ்ட் ரவுண்டில் நிறைய பேர் வந்துட்டு நிறைய விதமான பர்ஃபார்மன்ஸை கொடுத்தாங்க. பட் இருந்தாலும் அவங்க சில கோல்மால் பண்ணதுனால bigboss டென்ஷன் ஆகிட்டு நாளைக்கு வரைக்கும் உங்களுக்கு டைம் கொடுக்குறேன், அதுக்குள்ளே வந்து அதை சரி செய்கிறத வழியை பாருங்கன்னு சொன்னதுக்கப்புறமா டப்பு டிப்புன்னு ஒரு விஷயத்தை பண்ணி அதுக்கப்புறமா அந்த கரன்சிலாம் மாற்றி கடைசியில் அதிகமாக வந்து நிக்சனுக்கு தான் வந்துச்சு. அதுக்கப்புறம் ரெண்டாவது ஒரு ரவுண்டு கொடுத்தாங்க. அதில் பார்த்தீங்கன்னா யாரெல்லாம் கலந்துக்கணும் அப்படின்னு ஒரு விஷயம் நடந்துச்சு. அதில் மணியை வந்துட்டு எப்படியோ ஐடியா பண்ணி வெளியே அனுப்பிச்சிட்டாங்க. ஏன்னா அந்த டான்ஸ்னாவே மணி கண்டிப்பாக வந்துட்டு வேற லெவல் வெறித்தமாக பண்ணுவார்ன்றது தெரியும். அதனால் பிளான் பண்ணி அவரை வந்து ஒதுக்கி விட்டுட்டு மற்றவங்களாம் வந்து போட்டி போட்டாங்க. சூப்பராக இருந்துச்சு. அந்த டாஸ்க்காக முடிஞ்சது. bigboss வந்து சூப்பராக வந்து அப்ரிஷியேட் பண்ணாப்புல. அதுக்கப்புறம் வந்துட்டு மிட் வீக் எவிக்ஷன்ற விஷயங்களை அனௌன்ஸ் பண்ணார். அப்போவே தெரிஞ்சு போச்சு Ananya க்கு நம்ம இந்த வாரம் காலி, அது இன்றைக்கி வெளியே அனுப்பிடுவாங்கன்றது தெரிஞ்சது. உடனே அழ ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு டாஸ்க் மாதிரி கொடுத்தாங்க, டைல்ஸ் மாதிரி. அதில் வந்து இந்த ஆறு பேர் இருக்காங்க இல்லையா நாமினேஷன்ஸில் வந்தவங்க, அவங்களுடைய ஃபோட்டோ பதிச்ச அந்த டைல்ஸ் வந்து அங்கே இருந்துச்சு. ஒரு ஒரு டைமும் வந்துகிட்டே இருந்துச்சு கொஞ்சம் கொஞ்சம் டைல்ஸாக. அதில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டால் வந்துட்டு தினேஷ் சேவ் பண்ணப்பட்டார். ஸோ அவர் செகண்டில் இருக்கார். ஸோ ஃபஸ்ட்டு ஓகே, நல்ல விஷயந்தான். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா cool suresh சேவ் பண்ணப்பட்டார். மூணாவது Nixon. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நாலாவது அஞ்சாவது ஆறாவது வந்து நிற்க வச்சு ஹாட் சீட்டில் வச்சு அதில் லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா Ananya வந்துட்டு எவிக்டன்ற விஷயங்கள் வந்துச்சு. இது ரொம்ப பெரிய தப்பு. காரணம், தினேஷை விட ரெண்டு மடங்கு மூணு மடங்கு அதிகமாக வந்துட்டு நம்ம அர்ச்சனா ஓட்டு வாங்கியிருக்காங்க. ஸோ அன்அஃபிஷியலாக அவ்வளோ ஓட்டு வருதுன்னா கண்டிப்பாக அஃபிஷியலாக கன்ஃபார்ம் வரும். ஏன்னா அன்அஃபிஷியல் ஓட்ஸ் யாருக்குமே தெரியாது. தெரியாத ஓட்லேயே இவ்வளோ வருது அப்படின்னா தெரிஞ்ச ஹாட்ஸ்டார் ஆப்பில் போடுற விஷயங்கள் எவ்வளோ வரும். அது மட்டும் இல்லாமல் போன வாரமும் அதே தான் பண்ணாங்க. அவ்வளோ ஓட்டு வந்தும் அர்ச்சனா வந்து லாஸ்ட்டாக தான் ஹாட் சீட்டில் வச்சு சேவ் பண்ணாங்க. திரும்பவும் பண்ணுறாங்க. அப்போ இந்த சனிக்கிழமை அதான் பண்ண போகிறாங்க போல இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இதில் ஒரு பெரிய கொடுமை என்னென்னா, Nixon வந்து தேர்ட் பிளேஸ் தான். ஏன்னா Nixon இப்போ வந்துட்டு Ananya போனதுனால லாஸ்ட்டில் இருக்கார். அவர் வந்து தேர்ட் பிளேஸை சேவ் பண்ணுறாங்க. cool suresh அதுக்கு மேலே இருக்கப்போ அவரும் வந்து செகண்டாக சேவ் பண்ணுறாங்க. ஏன் அர்ச்சனாவை மட்டும் இந்த மாதிரி ஹாட் சீட்டில் வச்சே பண்ணுறாங்கன்றது நம்மளுக்கு ஒன்றுமே புரியல. ஸோ இதை வந்து தொடர்ந்து வந்துட்டு அர்ச்சனா ரசிகர்களை கடுப்பேற்றுற மாதிரி இந்த bigboss டீம் பண்ணிட்டு இருக்காங்க. இது ஏன் பண்ணுறாங்க தொடர்ந்துன்னு தெரியல. ஒருவேளை அர்ச்சனாவுக்கு வந்துட்டு அந்த கெத்து வந்துடக்கூடாது அப்படின்னு பண்ணுறாங்களா, இல்லை வேணுட்டுமே அவங்களோட கேமை உடைக்கணும், தன்னம்பிக்கை உடைக்கணும்னு நினச்சி பண்ணுறாங்களான்னு தெரியல. சரி, உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். இந்த மாதிரி தொடர்ந்து அர்ச்சனாவை ஹாட் சீட்டில் வச்சுட்டு இருக்காங்களா, அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க? மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். பாய் நண்பர்களே.